அப்ப இஸ்லாம் எதெல்லாம் ஹராமாக்கி இருக்குதோ எல்லாமே ஷைத்தான் அலங்கரிச்சு காட்டுறான். ஹிஸ்பு ஷைத்தான் தான் பெரிஸ். ஹிஸ்பு ஷைத்தான் தான் என்ன பெரிஸ். ஷைத்தாண்ட படை அல்லாஹ் என்ன செய்வான் ஷைத்தான்? அத இப்ப நாங்க அல்லாட படைய கூட்டுறதுக்கு முயற்சி செய்யறது போல ஷைத்தான் மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் செய்வார். படைய கூட்டணுமே, மியூசிக்கல் ப்ரோக்ராம். அவனோட ப்ரோக்ராம் எவ்வளோ இருக்கு ஷைத்தான்? சின்ன ப்ரோக்ராம் இல்லை ஷைத்தாண்ட ப்ரோக்ராம்கள். புது புது பாவங்களுடைய சிந்தனையை கொடுப்பார். புதிய புதிய பாவம் எப்படி செய்யலாம். முந்திய காலங்கள்ல முஸ்லிம் அல்ல மனிதர்கள் வேட்ட பல்லிருக்கிற எந்த மிருகத்தையும் சாப்பிடுறது இல்லை. என்ன பல் இருக்கிற? வேட்ட பல் இருக்குதே, வேட்ட பல்லுள்ள மிருகமெல்லாம் நஞ்சுதான். மனித சமூகத்துக்கு தெரியும், முஸ்லீம்கள் மட்டுமல்ல. அப்ப மிருகங்கள்ல எதற்கு வேட்ட பல் இல்லையோ அதைத்தான் சாப்பிடுவாங்க. உதாரணமா ஆடு, மாடு, ஒட்டகம், மான், இவைகளுக்கு வேட்ட பல் இல்லை. பிடிச்சதோட பார்ப்பாங்க வேட்ட பல் இருக்குதா. முதல்ல வேட்டப்பல் சிங்கம், புலி, கரடி, நாய், பூனை எல்லாத்துக்கும் வேட்டப்பல் இருக்கு. ரெண்டாவது கீறி கிழிக்கிற நகம். பறவைகள்ல பார்ப்பாங்க, எந்த பறவைக்கு கீறி கிழிக்கிற நகம் இல்லைன்னு பார்ப்பாங்க. கீறி கிழிக்கிற நகம் இருந்தா அந்த பறவையை சாப்பிடுறது இல்லை. முஸ்லீம்கள் மட்டுமல்ல, உலகத்துடைய சாதாரண மனிதர்கள். ஏன் கீறி கிழிக்கிற நகம்? உதாரணமா காகம், காகத்துக்கு அந்த நகம் இருக்குது, ஆனா கொக்குக்கு இல்லை, பொறாக்கு இல்லை, கோழிக்கு இல்லை, வாத்துக்கு இல்லை. இது பண்டைய காலத்து மனிதர்களுடைய பழக்கம். ஏன்னா அல்லாவும் ஹலாலாக்கின அதைத்தான். அல்லாஹ் ஹலாலாக்கினது எந்த மிருகத்துக்கு வேட்டப்பல் இல்லையோ அது மட்டும்தான் ஹலால். வேட்டப்பல் இருக்கக்கூடிய அனைத்துமே ஹராம். மிருகங்கள்ல, பறவைகள்ல கீறி கிழிக்கக்கூடிய நகம் இருக்குது, இது அனைத்துமே ஹராம். கீறி கிழிக்கக்கூடிய நகம் இல்லாத பறவை மட்டும்தான் ஹலால்.
தண்ணில வாழுதே மிருகங்கள், தண்ணில வாழக்கூடிய மீன், நண்டு வகை, இவைகள்ல தண்ணில வாழக்கூடியது மட்டும் ஹலால். தண்ணிலையும் தரையிலையும் வாழுதே இதுவும் ஹராம். அல்லாஹ் ஏன் ஹராமாக்கினான்? பண்டி சாப்பிடுறாங்க. ஏன் பண்டி அல்லாஹ் இவ்வளோ ஹராமாக்கி இருக்கிறார்? இன்னும் கொஞ்ச நாள்ல விளங்கிரும். இன்னும் கொஞ்ச நாள்ல பண்டி ஏன் ஹராம் என்று நாங்க விளங்கப்படுத்தி விளங்க, திண்டவங்களுக்கு நோய் வந்தோடனே விளங்கிரும் பண்டி ஏன் ஹராம். ரெண்டாவது, செத்தது ஏன் ஹராம்? இஸ்லாத்துல செத்தது சாப்பிடல. ஒரு ஆடெடுத்து நீங்க சாவச்சி திண்டிங்கன்னா அவ்வளோ நஞ்சுதான். ரெண்டே ரெண்டு செத்தது தான் சாப்பிடலாம் இஸ்லாத்துல. உஹில்லத் லனா மைத்ததான் வ தமான். ரெண்டு செத்தை, ஒன்று மீன். மீனை யாரும் தக்பீர் பண்றதா? பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு இல்லையே. மீன் செத்தது சாப்பிடலாம். ரெண்டாவது வெட்டுக்கிளி. அந்த காலத்துல உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல தேடி பார்த்தாங்க, வெட்டுக்கிளி கோழியில சைஸ் இருக்கு. அந்த வெட்டுக்கிளி காலையில பார்த்தா கீழே விழுந்து கிடக்கு. அதை எடுத்து அறுத்து சாப்பிட்டுருவாங்க. ரெண்டு ரத்தம் தான் ஹலால். உஹில்லத் லனா தமான், ஒன்று ஈரல், நுரையீரல். இதை தவிர மற்ற எல்லாமே எங்களுக்கு ஹராம். ஏன்? அதுல தான் அவ்வளோ நோயும் இருக்கு. செத்தது ரெண்டு ஹலால், ரெண்டு ரத்தம் ஹலால். மிருகங்களில் வேட்டை பல் இல்லாதது ஹலால். பறவைகளில் கீறி கிழிக்கக்கூடிய நகம் இல்லாதது ஹலால். கடலில் எது ஹலால்? இஸ்லாத்தில் வரையறுக்கப்பட்டு விட்டது. இதை தாண்டி ஒன்றை சாப்பிடணும் அப்படின்னா அதற்கு பேர் தான் ஹராம். அதற்கு பேர் தான் ஹராம். எங்கட பிஸ்கட், எங்கட சோப், ஆக முக்கியம் சைனாலிருந்து வரக்கூடிய ஸ்வீட் ஐட்டம், இனிப்பு பதார்த்தங்கள் முற்று முழுதாக தவிந்து கொள்ளும். நல்ல சொய் சொய் மாதிரி இருக்குமே சாமான்கள், பார்க்கிறது பல கலர்கள், என்னென்றே தெரியாது. அது பாம்பிறைச்சியா, அது முதலட இறைச்சியா, என்னென்றே தெரியாது. மாஸ்மலோ இருக்குது, கிட்டையும் போயிடப்படாது. மாஸ்மலோ கிட்ட சின்ன பிள்ளையில ஏமாத்துறது வாங்கி கொடுப்போம் மாஸ்மலோ. மாஸ்மலோட 99% ஹராம்.
99 ஒரே ஒரு வீதம் ஹலால் இருக்குது, அவ்வளவுதான். அதுவும் இங்க இல்லை, தேடி பிடிக்க இயலாது, தேடி பிடிக்க இயலாது. பாவிக்கிற குளோன் அடிக்கமே குளோனை தூக்கி நெத்திக்கு இங்க இங்க குளோன். எதிலே எல்லாம் ஆல்கஹால் இருக்குதோ ஹராம், நோய் வரும், கவனம். ஒரு நாட்டுக்கு மட்டுமல்ல நோய், அல்லாஹ் முழு உலகத்துக்கும் படிப்பினைக்கு தண்டை தந்திருக்கிறான் அந்த நோயை. எவ்வளோ இயற்கையை சாப்பிடலுமோ சாப்பிடும், இயற்கை எவ்வளோ இயற்கையை பாவிக்கலுமோ. பால், உதாரணமா பால், மாவை விட்டுட்டு பாலுக்கு மாறிடும், பவுடரை விட்டுட்டு மாவு பாலுக்கு போயிடும். இயற்கை சாப்பாட்டிலும் இயற்கை. நாங்க ஆரம்பத்துல சொன்னோம், பழ சாறு, ஈச்சம்பழ சாறு, திராட்சை சாறு, குர்ஆன் சொன்னவைகள். இதுக்குத்தான் இதை குடிக்கும். அப்ப இஸ்லாம் எதெல்லாம் ஹராமாக்கி இருக்குதோ எல்லாமே ஷைத்தான் அலங்கரிச்சு காட்டுறான். பாம்பு சாப்பிடு, புழுவை சாப்பிடு, இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? பன்றியை சாப்பிடு, ஒன்றை சாவச்சு சாப்பிடு. இல்ல, இஸ்லாம் அழகான முறையில ரெண்டு நரம்பையும் அறுத்து ரத்தத்தை ஓட விட்டு சாப்பிடு. ஆட்டை வச்சு ஒரு அடி அடிச்சு கொண்டு சாப்பிடுறதல்ல, அவ்வளோ நஞ்சுதான். அதனாலதான் இஸ்லாம் இதற்கு பெரிய ஒரு வரையறை வச்சிருக்கு, அழகான முறைகளை தந்திருக்குது இஸ்லாம். இஸ்லாமிய ஹலால் ஹராம் முழு உலகத்துக்கும் ஒரு மருந்து, பாதுகாப்பு. அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் உங்களை ஆட்சி செய்து ஃபஅன்சாஹும் திக்ரல்லாஹ், அல்லாஹ்ட திக்ர விட்டும் உங்களை மறக்கடிக்க வச்சிட்டார். சரி, மாடொண்டு அறுப்போம், என்ன சொல்லி அறுப்போம்? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். கோழி அறுக்கிறோம், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹ்ட பேர் எப்பொழுதும். ஃபஅன்சாஹும் திக்ரல்லாஹ், ஷைத்தான் அல்லாஹுடைய பேரை உங்களுக்கு மறக்கடிக்க வைத்து விட்டார். உலாஇக ஹிஸ்புஷ் ஷைத்தான், அவர்கள்தான் ஷைத்தானுடைய படை, அவர்கள்தான். அப்ப உலகத்தில் ஷைத்தாண்ட படை இருக்குதா இல்லையா? ஷைத்தாண்ட படை இருந்து புதிய புதிய விடயங்களை உருவாக்குது உலகத்தில். நாங்க கவனமா இருக்கோம். எங்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான் எல்லாத்தையும். ஷைத்தாண்ட படை புதுசு புதுசா யோசிக்கும். 2020 என்ன பாவம் செய்யலாம், 2020 என்ன பாவம்? புது பாவம் என்ன? அலா இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி ஹுமுல் காசிரூன். அறிந்து கொள்ளுங்கள், ஷைத்தானுடைய படை ஒரு நாள் நஷ்டமடைந்தே தீரும். ஷைத்தாண்ட படை இருக்குதே, ஊருக்கு மியூசிக்கை கொண்டாடலாம், ஊருக்கு அதை கொண்டாடலாம், ஊருக்கு இதை கொண்டாடலாம். ஊரை முன்னேற்றுறதுக்கல்ல, ஊரை அழிக்கிறதுக்கு. எதற்கு இதெல்லாம்? ஊரை அழிக்கிறதுக்கு. ஊர்ல மியூசிக் ஷோ ஒன்று செய்யலாம், ஆம்பளை பொம்பளைய கலக்க வச்சு ஏதாவது வேலை பார்க்கலாம். புது புது பாவங்களை கொண்டு வரது இருக்குதே, ஊரை முன்னேற்றுறதுக்கு அல்ல, ஊரை அழிக்கிறதுக்கு. அல்லாஹ் திரும்ப எச்சரிக்கின்றான். இன்னல்லதீன யுஹாத்தூன அல்லாஹ வரசூலஹு உலாயிக ஃபில் அதல்லீன். யாரெல்லாம் அல்லாஹுவையும் ரசூலையும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் ரசூலுடைய கட்டளைக்கும் மாறு செய்வீர்களோ, உலாயிக ஃபில் அதல்லீன், அவர்கள்தான் இந்த உலகத்தில் ஆக கேவலமானவர்கள். அதல்லீன், அதல்லீன், அதல் என்றால் ஆக கேவலமானவர்.